புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் உலக சுற்றுலா தின விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பழைய துறைமுக வளாக மாநாட்டு அரங்கில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் விழாவை தொடங்கி வைத்து உரையாற்றினார். மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கே லட்சுமி நாராயணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், தலைமை செயலர் திரு சரத் சவுகான் ஐஏஎஸ் அவர்கள், சுற்றுலாத்துறை செயலர் டாக்டர் மணிகண்டன் அவர்கள், இயக்குநர் திரு முரளிதரன் அவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கணபதிசெட்டிகுளத்தில் உள்ள வேதிக் வித்யா கேந்திரா பள்ளியின் முதலாம் ஆண்டு விழா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா ஆளுநர் திரு ஆச்சாரியா தேவ்ரத் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மாத்தூர் ரோட்டில் அமையவுள்ள டிஏவி பள்ளிக்கான கட்டிடத்திற்கு மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் ஆளுநர் மாண்புமிகு ஆச்சாரியா தேவ்ராத் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஜேபிஎம் குழுமத்தின் தலைவர் திரு ஆர்யா அவர்கள், டிஏவி பள்ளி குழுமத்தின் தலைவர் திரு ராஜீவ் அவர்கள், வேதிக் வித்யா கேந்திரா பள்ளியின் தலைமை நிர்வாகி ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை மற்றும் மத்திய அரசின் இந்திரா காந்தி தேசிய கலை மையம் சார்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான ஒருநாள் ஓவிய பட்டறை உப்பளம் பெத்தி செமினார் தொடக்கப் பள்ளி வளாகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் ஓவிய பட்டறையை தொடங்கி வைத்து உரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், கலை பண்பாட்டுத்துறை செயலர் திரு முகமது ஆசின் அபித் அவர்கள், இயக்குனர் பொறுப்பு திரு முனுசாமி அவர்கள், இந்திரா காந்தி தேசிய கலை மைய இயக்குனர் திரு சுமித் தே ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த பல்வேறு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் இந்த ஓவிய பட்டறையில் பங்கேற்றனர். புதுச்சேரி வங்க பாரதி சங்கம் சார்பில் சர்வஜன துர்கா பூஜை திருவள்ளுவர் நகர் ஸ்ரீ சாய்பாபா சுவாமிகள் திருமண மண்டபத்தில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பூஜையில் கலந்து கொண்டு பள்ளி இறுதித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.